ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நித்திய மல்லி நிறைய பூக்கள் பூத்துருக்குன்ட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கும், செடி நீங்கள் சின்ன செடியாக தான் வச்சுருக்கீங்க, ஆரம்பத்துலேருந்து எப்படி நம்ம அதை கேர் கொடுக்கணும், நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு பக்க கிளைகள் அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரி உரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நித்திய மல்லினாலே அந்த பேர்லேயே இருக்குங்க, நித்தமும் பூக்கக்கூடிய மல்லி தாங்க. வருஷம் முழுக்கமே நம்ம வீட்டில் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த நித்திய மல்லி நம்ம வீட்டை அலங்கரிக்கிறது இல்லாமல் நமக்கு பூ ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கும், அழகாகவும் இருக்கும். பூக்கள் கிடச்சிட்டே மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப யூஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் பூக்கள் பூஜைக்காக இருக்கட்டும், நம்ம தலையில் வைக்கிறதுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது வருஷம் முழுக்க பூக்கக்கூடிய வாசனை இருக்கிற பூன்னு பார்த்தீங்கன்னா இந்த நித்திய மல்லியை சொல்லலாம். அடுத்ததான் இது நம்ம ஆரோக்கியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுவோம், இல்லை கண்ணுக்கு கீழே கருவளையம் வரலாம். அதே மாதிரி கண் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், நிறைய டிவி சிஸ்டம்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னும் பொழுது இந்த பூவை வந்து கொஞ்சமாக வெள்ளை கலர் துணியில் நீங்கள் வச்சு உங்கள் கண்ணுக்கு மேலே கொஞ்ச நேரம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அந்த கருவளையம் எல்லாமே போயிடும். இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சி இருக்குது. கண்ணுக்கு ஹீட்டை குறைச்சி நிறைய குளிர்ச்சி அதிகரிக்கும் போது அந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். கண்ணுக்கு மேலே ஒத்தரம் கொடுத்தா மாதிரி வச்சுக்கணும். எப்படி வளர்க்கலாம், நான் என்ன மாதிரி கேர் கொடுக்குறேன் இவ்வளோ பூக்கள் பூக்கிறதுக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த செடியை நர்சரியிலையோ இல்லை உங்கள் அக்கம் பக்கத்தில் யார் வீட்லையாவது ஒரு குச்சி நீங்கள் வாங்கி வச்சா கூட இந்த கிளைமேட்டுக்கு, அதுவும் ஆடி மாதத்துக்கு மேலே வர இந்த ஈரப்பதமாக இருக்கிற இந்த கிளைமேட்டில் வைக்கும்பொழுது வேர் பிடிச்சி சீக்கிரமாக வளர்ந்துடும். நீங்கள் நிலத்தில் வைக்கிறீங்க, தரையிலே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட். நீங்கள் வச்சு விட்டுட்டு ரெகுலராக தண்ணியும் கொஞ்சமாக உரம் கொடுத்துட்டு வந்தாலே போதும். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் தொட்டியில் வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற பேக்காக இருக்கட்டும், மண்கலவை, இதை நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செடி மட்டும் இல்லைங்க, நித்திய மல்லிக்கு மட்டும் இல்லை, நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற எல்லாத்துக்கும் மண்கலவை நம்ம கொடுக்குற அந்த தொட்டியில் தான் அதுக்கேற்ற மாதிரி தான் வளரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மண்கலவை எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். தொட்டி பார்த்தீங்கன்னா நித்திய மல்லிக்கு கொஞ்சம் பெரிய தொட்டியாக வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை நீங்கள் ஒரு ட்ரம்மோ அப்படி இல்லையா க்ரோ பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னும் பொழுது பெரிய க்ரோ பேக் எந்த பார்த்தீங்கன்னா 18க்கு 24 இந்த சைஸு க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். அடுத்ததான் மண்கலவை. மண்கலவை செம்மண் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, கொக்கோபீட் ஒரு பங்கு, கண்டிப்பாக தொழு உரம் சேர்த்துக்கோங்க. தொழு உரம் இல்லைன்னா மண்புழு உரம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த செடிக்குமே நீங்கள் தொழு உரம் கொடுத்தீங்கன்னா அதோடைய ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததான் கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு, உயிர் உரங்கள் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செடி வைங்க. அடுத்ததான் இதுக்கு தண்ணி எப்படி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து காலையில் ஒரு முறை நீங்கள் கொடுத்தாலே போதும். மண்ணோடைய ஈரப்பதத்தை பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. மாடி தோட்டத்தின் பொழுது நம்ம கொக்கோபீட்லாம் கலந்துருக்கிறதால கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். மேல் மண் மட்டும் வாடுற மாதிரி இருக்கும். என்னுடைய மாடி தோட்டத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் தண்ணி கொடுக்கறது.
ரொம்ப வெயில் காலமாக இருக்கும்போது மட்டும் ரெகுலராக டெய்லி கொடுப்பேன். அப்புறம் மேலே இலைங்களுக்கு மேலே தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்க. ஏன்னா பூச்சி தாக்கத்தில் எதுவுமே வராது, கொஞ்சம் டஸ்ட்டு வரும். அதை எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு இந்த செடி வந்து அவ்வளோ பசுமையாக எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். நித்தியமல்லியும் மல்லி குடும்பத்தை சேர்ந்த வகை தாங்க. அதனால் கொஞ்சம் அமிலத்தன்மை கூடுதலாக இருக்கணும் மண்ணில். கொஞ்சமாக நீங்கள் எலுமிச்சப்பழத்தோலோ இல்லை ஆரஞ்சு தோல், சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது இல்லைன்னா படிகாரம் கொஞ்சமாக நீங்கள் மண் கலவையில் சேர்த்து விடுங்க. இல்லாத பட்சத்தில் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். நோய் தாக்குதல் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வேர் அழுகல் மட்டும் வரத்துக்கு சான்ஸ் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு அதனாலே நம்ம மண் கலவையிலேயே கொஞ்சமாக வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணிடுறோம். அடுத்ததான் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை உங்ககிட்ட கிடைக்கும் பொழுது நீங்கள் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சமாக சேர்த்து விடலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம வேப்ப இலை இருக்கு இல்லைங்களா, தழைகள், அதை வந்து நல்லா காய வச்சுட்டு தூள் பண்ணியும் செடியோட மண் பகுதியில் போட்டு கிளறி விட்டுருங்க. பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பூச்சி தாக்குதலுமே இருக்காதுங்க. சில நேரம் இந்த மழை காலத்தில் மட்டும் இலைங்களில் சுருண்டு போய் உள்ள ஒரு பச்சை கலர் புழு மாதிரி இருக்கும் இல்லையா, அது மட்டும் சம்டைம்ஸ் எப்பயாவது அப்படின்னு தான் வரும். மற்றபடி எந்த விதமான பூச்சி தாக்குதல் வரவே வராது. ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு பூச்செடி. ரெகுலராக நம்ம பூ பூத்துட்டே இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு நமக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பிளான்ட். இந்த பூவை நம்ம அப்படியே வெள்ளை கலர் நூல் போட்டு கட்டும் பொழுதும், இல்லை நம்ம உள்ள நூல்லாம் இருக்குது பாருங்கள், அதில் வச்சு கட்டி வைக்கும் பொழுதும் அவ்வளோ அழகாக இருக்கும். நடுவில் அந்த கலருக்கும் இந்த ஒயிட்டு அந்த காம்பு பகுதி பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாமிக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூ வந்து எப்பொழுதுமே ரெகுலராக பூத்துட்டு இருக்கக்கூடிய பிளான்ட்டு தான். ஆனால் பூ பூத்து முடிக்கிற அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, எல்லா மொட்டுக்களும் பூத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்ம கையோட கட் பண்ணி விடுறது ரொம்ப முக்கியம். அடுத்ததான் உங்களுக்கு பூக்கள் அதிகமாக வராமல் செடி மட்டும் வளர்ந்துட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த சமயத்தில் நீங்கள் உரங்கள் கரெக்டான விகிதத்தில் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நைட்ரஜன் உரம் அதிகமாக போகாமல் கொஞ்சமாக மணிச்சத்து இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் உரங்கள் நீங்கள் கொடுங்க. அந்த சமயத்தில் மணிச்சத்து வேரில் தூண்டி செடிங்களுக்கு நிறைய பூக்கள் வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். கவாத்து முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு முறையாவது பூக்கள் கொஞ்சம் பூத்து சின்ன சின்னதாக பூக்கிற ஸ்டேஜ் ஆகும் பாருங்கள். அந்த சமயத்தில் கொஞ்சமாக ப்ரூனிங் பண்ணி விடுறது ரொம்ப முக்கியம். ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பக்க கிளைகள் வரும். நான் பூத்தது முடித்ததுக்கு அப்போவே அந்த பூத்த மொட்டுக்களுடைய காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை எப்பொழுதுமே கையோடவே கட் பண்ணிடுவேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணதுக்கு பக்கத்துலேயே 2 சைடுமே பக்க கிளைகள் வந்துட்டே இருப்பாங்க. வரும்பொழுது நிறைய பக்க கிளைகள் உருவாகும். அப்போது மொட்டுக்களும் அதிகரிக்கும், நிறைய பூக்களும் பார்க்கலாம். இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நித்தியமல்லி செடிக்கு கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற இடம் நல்லா வெயில் இருக்கிற இடமா வேணும். மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்கன்னா, தரையில் வைக்கிறதாலும் சரி, நல்ல வெயில் வரும்பொழுது தான் பூக்கள் வந்து நல்லா பிரைட்டாக பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். செடிக்கு ஒளிச்சேர்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல வெயில் படுற இடத்துல நீங்கள் வைங்க.
நித்தியமல்லி கொடி வகையை சேர்ந்தது தாங்க. ஆனால் கொஞ்சம் தடிமனாக இருக்கும் அந்த கொடிங்கள் எல்லாமே. நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இல்லை நான் சின்ன செடியாக வச்சுக்க போகிறேன் அப்படின்னா செடியாக வகையாக கூட நீங்கள் அப்பப்போ ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு சின்ன செடியாக கூட நீங்கள் வளர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய பூக்கள் பார்க்கணும், இடம் வந்து இருக்குது, நான் மேலே ஏற்றி விட போகிறேன் அப்படின்னும் பொழுது 3 மாடி அளவுக்கு இருந்தால் கூட நல்லா படர்ந்து போகக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். நல்லா கொடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பந்தல் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நிறைய பூக்கள் பார்க்கலாம். கொடி வந்து ரொம்ப அகலமாக போயிட்டு நிறைய பக்க கிளைகள் வர ஆரம்பிக்கும். பூத்து முடிஞ்ச காம்பை நம்ம கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் எனர்ஜி அந்த காம்பு பகுதிக்கு போயிட்டே இருக்கும். அதனால் அடுத்த இடத்துல வர துளிர் வரத்துக்கும் மொட்டுக்கள் வரத்துக்கும் ரொம்ப லேட் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பூத்த இடத்த நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. நம்ம மாடி தோட்டத்தில் சின்ன தொட்டிலையோ இல்லை க்ரோ பேக்லேயோ வளர்க்கும் பொழுது கண்டிப்பாக 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம உரங்கள் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கும்பொழுது தாங்க நிறைய பூக்கள் பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உரங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கடலை புண்ணாக்கு கரைசல், அடுத்ததாக கம்போஸ்ட் டீ, பழக்கரைசல், இந்த மாதிரி அமிர்த கரைசல், இதெல்லாம் நீங்கள் கொடுக்கும் பொழுது நிறைய பூக்கள் நல்லா ஆரோக்கியமாக பெரிய பெரிய பூக்களாக வரும். நம்மளுடைய சேனலுடைய கம்யூனிட்டி பேஜில் நான் ஷேர் பண்ணுறேன் என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. நித்தியமல்லி நமக்கு பூவை மட்டும் கொடுக்காம நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். பாசிட்டிவ் எண்ணங்கள் நமக்கு நிறைய அதிகரிக்கும். வீட்டில் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கிற பூ பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யமும் இருக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியவே மேலே ஏற்றி விட்டு ரொம்ப வீட்டை அலங்கரித்து அழகாக வச்சிட்ருப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் தரையில் வச்சுருக்க நித்தியமல்லி செடியும் பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி க்ரோ பேக்கில் வச்சுருக்கதும் பார்த்துருக்கீங்க. உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் கண்டிப்பாக சின்ன செடியாக இருந்தால் கூட வாங்கி வச்சு வளர்த்து பாருங்கள். நிறைய பூக்கள் இருக்கும். 365 நாளும் நம்ம வீட்டில் பூ இருக்கும், நல்ல ஒரு எனர்ஜியும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. Bye bye. Have a pleasant day.